ஓம் சாயி ஜெய் சாய்ராம். இன்று நாங்கள் பார்க்க போகிறது ஸ்ரீ சத்சரிதம் தமிழ் புத்தகத்திலிருந்து நீங்கள் எல்லாருமே விரும்பி கேட்ட அத்தியாயம் 7, வியத்தகு அவதாரம். சாய்பாபாவின் குணாதிசயங்கள், அவரின் யோக சாதனைகளும் பார்க்க போகிறோம். அவரின் எங்கும் நிறைந்தன்மை, அதாவது எங்கும் நிறைத்தன்மை என்றால் எங்கும் நிறைந்திருப்பவர், குஷ்டரேக அடியவனின் சேவை, குழந்தை கபடேயனின் புலக் வியாதி, பண்டரிபுரத்துக்கு செல்லல் எல்லாத்தையும் பார்க்க போகின்றோம். இப்பொழுது அவருடைய வியத்தகு அவதாரத்தை பார்ப்போம். சாயிபாபா எல்லாவித யோக பயிற்சிகளையும் அறிந்திருந்தார். அவர் தவ்தி, அதாவது 22 அடி நீளமும் 3 அங்குல அகலமும் உள்ள நனைக்கப்பட்ட ஒரு லினன் துண்டினால் வயிறு சுத்தம் செய்தல், கண்டயோகம், அதாவது உடல் உறுப்புகளை தனியாக கலற்றி பின்னர் அவர்களை சேர்த்தல், சமாதி உள்ளிட்ட 6 முறைகளிலும் கைதேர்ந்தவராக இருந்தனர். அவரை ஒரு ஹிந்து என்று நீங்கள் கருதுவீர்களானால் ஒரு ஜவனரை போன்று தோற்றமளித்தார். நீங்கள் அவரை ஒரு யவனர் என்று கருதுவீர்களானால் ஒரு சமாய சாரமுள்ள ஹிந்துவாக தோற்றமளித்தனர். அவர் ஒரு ஹிந்துவா முகமதியரா என்ற ஒருவரும் திட்டமாக அறிந்திருக்கவில்லை. ஹிந்துக்களின் விழாவான ராமநவமியை உரிய சகல மரியாதைகளுடன் கொண்டாடி அதே நேரத்தில் முகமதியர்களின் சந்தனக்கூடு ஊர்வலத்தையும் அனுமதித்தார். திருவிழாக்களில் குத்துச்சண்டையை ஊக்குவித்து வெற்றி பெற்றோர்க்கு பரிசுகள் வழங்கினார். கோகுலாஷ்டமி வந்தபோது கோபால் காலா திருவிழாவை கிருஷ்ணன் மேனியை கருமை நிறமாக்கும் வைபவம், அதுதான் கோபால் காலா. ஈத் திருவிழாவின் போது முகமதியர்களை தங்கள் தொழுகை, அதாவது நமாஸ், தமது மசூதியில் செய்ய அனுமதித்தார். ஒருமுறை மொஹரம் திருவிழாவின் போது சில முகமதிகள் மசூதியில் ஒரு தாலியா அல்லது தாபூத் முஸ்லிம் ஜானியரின் பாடை உருவாக்கம் செய்யவும் அதை சில நாட்கள் மசூதியில் வைத்திருந்து கிராமத்தின் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் சென்று புதைக்கவும் தீர்மானித்தனர். 4 நாட்களுக்கு தாபூத்தை மசூதியில் வைக்க சாய்பாபா சம்மதித்தார். 5வது நாள் சிறிதளவு தமது செயலுக்காக வந்திருந்த தன்மையின்றி மசூதியில் இருந்து அதை அப்புறப்படுத்தினார். நீங்கள் அவரை ஒரு முகமதியினர் என்று கூறுவீர்களானால் ஹிந்து மத வழக்கப்படி காது குத்தப்பட்டிருந்தார். நீங்கள் அவரை ஹிந்து என்று கருதுவீர்களானால் அவர் சுன்னத் கல்யாணம் செய்கின்ற வழக்கத்தை ஆதரித்தார். ஆனால் பாபாவை நெருங்கிய நானா சாஹிப் சாந்தோர்கர் கருத்துப்படி பாபாவுக்கே சுன்னத் செய்யப்படவில்லை. பி.வி. தேவ் எழுதிய பாபா ஹிந்தி ஹி ஜவன் என்ற கட்டுரையை சாய்லீல சஞ்சிகையில் பக்கம் 562 பார்க்க, நீங்கள் அவரை ஹிந்து என்று அழைத்தால் எப்போதும் மசூதியில் வாழ்ந்தார். முகமதியர் என்றால் துணி என்னும் அகண்ட நெருப்பை அவர் எப்போதும் மசூதியில் வைத்திருந்தார். மற்றும் முகமதியை மதத்துக்கு விரோதமான பின்வரும் மூன்று பழக்க வழக்கங்களையும் கொண்டிருந்தார். அதாவது திருகையில் அரைப்பது, சங்கு ஊதுவது, மணி அடிப்பது, தீயில் ஆகுதி செய்தல், பஜனை தண்ணீரால் சாய்பாபாவின் பாதத்தினை பஜனை மற்றும் தண்ணீரால் சாய்பாபாவின் பாதத்தை அழுக்கிய வழிபாடு செய்தல் முதலியன எப்போதும் அங்கு அனுமதிக்கப்பட்டன. நீங்கள் அவரை முகமதியர் என்று நினைத்தால் பிராமண சிரேஷ்டர்களுக்கும் அக்னிகளுக்கும் தங்கள் வைதிக சம்பிரதாயத்தை விட்டுவிட்டு அவர் பாதங்களில் சாஷ்டங்கமாக வாழ்ந்து பணிந்தார். அவரது தேசம் முதலியவற்றை பற்றி விசாரிக்க போனவர்கள் அவரது தரிசனத்தினால் கவரப்பட்டு திகைத்து வாயடைத்து ஊமையானவர்கள். எனவே அவர் ஒரு முகமதியரா ஹிந்துவா என்பது ஒருவரால் நிச்சயமாக தீர்க்க இயலாததாய் இருந்தது. இது அதிசயமல்ல. அகங்காரத்தையும் உடல் உணவையும் ஒழிப்பதன் மூலம் பரமாத்மாவிடம் தன்னை முழுதும் அர்ப்பணித்து சரணாகதியை அடைந்து அவருடன் ஒன்று விடுவன பற்றி ஜாதி தேசம் என்னும் கேள்விகள் குறித்து கருத்தில் கொள்வதற்கு ஏதுமில்லை. சாஜிபாபாவை போன்ற அத்தகைய ஒருவர் ஜாதிகளுள்ளேயும் ஜந்துகளுள்ளேயும் எவ்வித வேறுபாட்டையும் காணவில்லை. பக்கிரிகளுடன் மாமிசமும் மீனும் அவர் உண்டார். நாய்கள் அவைகளின் வாயால் அவ்வுணவை தீண்டிய போதும் அவர் அருவருப்பு காட்டவில்லை. சாஜிபாபா அத்தகைய தனிச்சிறப்பு வாய்ந்த வியத்தகு அவதாரமானார். முன்னர் செய்த நல்வினைகளின் காரணமாகவே நான் அவர் பாதத்தடியில் உட்காருவதற்கும் அவருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட நட்பை மகிழ்ந்து அனுபவிப்பதற்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற்றேன். அதிலிருந்து நான் பெற்ற மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தன்னிகர் இல்லாதவை. உண்மையில் சாய்பாபா பரிபூர்ண ஆனந்தமும் உணர்வும் ஆவார். அவரின் உயர்வையும் தனித்தன்மை சிறப்பையும் போதுமான அளவுக்கு நான் விளக்க இயலாது. அவரின் பாதார விந்தங்களில் ஆனந்தத்தை நுகர்பவன் அவருடைய தேயான ஆத்மாவிலே ஸ்தாபிக்கப்படுகிறான். முக்தியில் ஆர்வமுள்ள பலர் சன்னியாசிகள், சாதகர்கள் மற்றும் எல்லாவித மக்களும் சாய்பாபாவிடம் வந்தனர். எப்போதும் அவர் நடந்தார், பேசினார், அவர்களுடன் சேர்ந்து சிரித்தார். எப்போதும் தம் நாவினால் அல்லா மாலிக் இறைவனே எஜமானர் என மொழிந்தார்.
அவர் விவாதத்தையோ கலகத்தையோ விரும்பவில்லை. அவர் சில நேரங்களில் கடுமையாக இருப்பினும் எப்போதும் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருந்தார். எப்போது முழு வேதாந்தத்தையும் போதித்தாரோ கடைசி வரை பாபா யார் என்பது ஒருவருக்கும் தெரியாது. அரசர்களும் ஏழைகளும் அவர் முன் சமமாக நடத்தப்பட்டனர். அவருடைய அந்த ரகசியங்களையும் அவர் அறிவார். அதை அவர் மொழிகளால் வெளியிட்ட போது அனைவரும் வியந்தனர். சர்வ ஞானங்களில் கருவூலம் அவரே. எனினும் அறியாதவர் போல் நடித்தார். புகழை அவர் விரும்பவில்லை. இவைகளே சாய்பாபாவின் குணாதிசயங்களில் அவர் மானிட உருவத்தில் இருப்பினும் அவரின் செய்கைகளை அவரது கடவுள் தன்மையை எடுத்து காட்டியது. அனைவரும் அவரை ஷிரடியில் இருக்கும் பரமாத்மா என்றே நம்பினார். சாய்பாபாவின் குணாதிசயங்கள். பாபாவின் அற்புதங்களை விளக்க தெரியாத அறிவில் நான். ஷிரடியில் உள்ள ஏறக்குறைய எல்லா கோவில்களையும் அவர் பழுது பார்க்க செய்தார். சனி, கணபதி, சங்கர், சரஸ்வதி, கிராம தேவதை, சனி பகவான், கணபதி பகவான், சங்கரன், சரஸ்வதி லக்ஷ்மி, கிராம தேவை சுவாமி, மாருதி ஆஞ்சநேயர் முதலிய எல்லா கோவில்களையும் தாத்தியா பாடல் மூலமாக ஒழுங்குபடுத்தி செய்தார். அவருடைய தர்மமும் குறிப்பிடும்படியானது. தட்சிணை என்ற பெயரில் அவர் வழக்கமாக வாங்கி வந்த பணமும் தாராளமாக பகிர்ந்தளிக்கப்பட்டது. ரூபா 20 சிலருக்கும், ரூபா 15 அல்லது ரூபா 50 மற்றவர்களுக்கும் தினந்தோறும் அளிக்கப்பட்டது. இது தூய தர்ம பணம் என்றும் அதை உபயோகமாக பயன்படுத்தவும் பாபா விரும்பினார். பாபாவின் தரிசனத்தை பெற்றதால் மக்கள் மிக பெரும் அளவில் பயனடைந்தார்கள். சிலர் ஆரோக்கியமும் நலமும் பெற்றனர். கொடியவர்கள் நல்லவர்களாக திருந்தினார்கள். சிலர் சந்தர்ப்பத்தில் குஷ்டம் குணமானது. பலர் தங்களின் மனாபீஷ்டங்களில் பூர்த்தி செய்தனர். குருடர்கள் நமது கண்களில் எவ்வித மருந்தோ சாரோ விடப்படாமல் பார்வையை அடைந்தார்கள். சில முனிவர்கள் கால்களை அடைந்தார்கள். அவரின் அசாதாரண பெருந்தன்மைக்கு ஒரு எல்லையோ ஒருவராலும் காண இயலாது. அவரது புகழ் நெடுந்தூரம் பரவி எல்லா திசைகளிலும் இருந்தும் ஒளிக்கட்டும். ஜாத்திரிகள் ஷிரடியை நோக்கி திரண்டனர். பாபா எப்போதும் துணி அருகிலேயே அமர்ந்திருந்தனர். அங்கு தம்மை ஆசுவாசப்படுத்தி கொண்டார். எப்போதும் தியானத்தில் அமர்ந்திருந்தார். சில சமயங்களில் குளித்தும் மற்ற நேரங்களில் குளிக்காமலும் இருந்தார். தமது தலையில் ஒரு வெள்ளை டார்பனும் இடுப்பில் சுத்தமாக வேஷ்டியும் தமது உடம்பில் ஒரு சட்டையையும் அணிவது வழக்கம். ஆரம்பத்தில் இதுவே அவரது உடையாகும்.
அவர் கிராமத்தின் முதலில் வைத்தியம் செய்தார். நோய்களை கவனித்து மருந்து கொடுத்தார். அவர் எப்போதும் வெற்றி பெற்று கஹீமை, அதாவது வைத்தியரை போன்று புகழடைந்தார். ஒரு வினோதமான விஷயத்தை இங்கு கூறலாம். ஓர் அடியவரது கண்கள் சிவந்தும் வீங்கியும் இருந்தது. சிரடியில் ஒரு வைத்தியரும் கிடைக்கவில்லை. மற்ற அடியவர்கள் அவரை பாபாவிடம் அழைத்து சென்றனர். அதை போன்ற வியாதிக்கு மற்ற டாக்டர்கள் களிம்பு, அஞ்சனம், பசும்பால், கற்பூராதி மருந்துகள் முதலியன உபயோகிப்பார். ஆனால் பாபாவின் சிகிச்சையோ முற்றிலும் தனித்தன்மை வாய்ந்தது. சிறிது பிப்பாவை, அதாவது சலவையை செய்பவரை குறியிடும் செங்கோட்டை காயின் பசை கைகளால் 2 உருண்டை செய்து நோயாளியின் ஒவ்வொரு கண்களிலும் அவ்வுருண்டையை திணித்து விட்டு துணியால் கண்களை சுற்றி கண்டு போட்டுவிட்டார். மறுநாள் அவிழ்க்கப்பட்டு தண்ணீரால் சுத்தம் செய்யப்பட்டது. எரிச்சல் மறைந்து கண்மணி வெண்மையாக சுத்தமாகிட்டது. அந்த சலவை செய்பவரை குறிப்பிடும் செங்கோட்டை காயின் பசை. செங்கோட்டை காயின் பசையினால் இவ்வாறு நடந்திருக்கிறது சாய்பாபாவின் மகிமையால். மறுநாள் அந்த கட்டவிழ்க்கப்பட்டு அவர்களுக்கு அந்த கண்மணி எல்லாம் வெண்மையாக சுத்தமாகிவிட்டது. கண்கள் நுண்ணிய உறுப்பான போதும் செங்கோட்டை பசை அவற்றுக்கு எவ்வித தீங்கையும் அளிக்கவில்லை. இம்மாதிரி பல வியாதிகளை குறிப்பிடலாம். ஆனால் இந்நிகழ்ச்சியில் குறிப்பில் உள்ளது. பாபாவின் யோக பயிற்சிகள். பாபா யோகத்தின் எல்லா பயிற்சி முறைகளையும் அறிவார். அவைகளின் இரண்டை இங்கே குறிப்பிடுவோம். தவ்தி அல்லது சுக்த விருத்தி. ஒவ்வொரு மூன்றாவது நாளும் பாபா மசூதியிலிருந்து நெடுந்தொலைவில் உள்ள ஆலமரத்துக்கு அருகில் இருக்கும் கிணற்றுக்கு சென்று தமது வாயை தழுவி குளிப்பார். ஒரு சந்தர்ப்பத்தில் நமது குடல், கும்பி முதலியவற்றை அவர் வாந்தி எடுத்து அவைகளின் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் சுத்தம் செய்து பக்கத்தில் உள்ள நாவல் மரத்தில் உலர்வதற்காக வைக்கப்பட்டு கவனிக்கப்பட்டது. இதை பார்த்தவர்கள் சிரடியில் உள்ளனர். அவர்கள் இவ்வுண்மையை சோதனை செய்து பார்த்து விட்டனர். 3 அங்குல அகலமும் 22.5 அடி நீளமும் நனைக்கப்பட்ட லினன் துணியால் தவ்தி செய்யப்படுகிறது. இது தொண்டைக்குள் விழுங்கப்பட்டு ஏறக்குறைய அரை மணி நேரத்துக்கு வயிற்றுக்குள்ளேயே கிரிகள் நடந்து வைக்கப்பட்டிருந்த பிறகு வெளியே எடுக்கப்படுவதோடு சாதாரண தவ்தியாகும். ஆனால் பாபாவின் தவ்தியோ மிகவும் தனிச்சிறப்பானதாகும், அசாதாரணமும் ஆகும். அடுத்தது கண்ட யோகம்.
அந்த பயிற்சி முறைகளில் ஒன்று, பாபா தமது உடம்பிலிருந்து வெவ்வேறு உறுப்புகளை பித்தெடுத்து மசூதியில் அவற்றை பல இடங்களில் தனியாக வைத்திருந்தார். ஒரு முறை ஒரு பெருந்தகை மசூதிக்கு சென்று பாபாவின் உடல் உறுப்புகள் தனித்தனியாக மசூதியில் பல இடங்களிலும் கிடப்பதை கண்டார். அவர் மிகவும் பீதியடைந்து முதலில் கிராம அதிகாரியிடம் சென்று பாபா கண்ட துண்டங்களாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டு விட்டதை அறிவிக்க எண்ணினார். அவரே முதல் தகவல் தந்தவராகி விடுவதாலும் அவ்விஷயத்தை பற்றி சிறிது அறிந்து இருந்ததாலும் அவர் மீது பொறுப்பு சுமத்தப்பட்டுவிடும் என எண்ணி யாரிடமும் எதுவுமே கூறாமல் இருந்து விட்டார். ஆனால் மசூதிக்கு சென்றபோது பாபா தேக ஆரோக்கியத்துடனும் திடகாத்தியமாகவும் முன்போல இருப்பதைக் கண்டு மிகவும் அதிசயமடைந்தார். தான் முதல் நாள் பார்த்தது வெறும் கனவு என்று அவர் எண்ணினார். பாபா தமது சிறு சிசுவ பருவத்திலிருந்தே யோகம் பயின்றார். அவர் பெற்றுள்ள திறமையை ஒருவரும் அறிந்திருக்கவில்லை, அன்றி ஊகிக்கவும் இல்லை. தமது சிகிச்சைகளுக்கு எவ்வித பணமும் அவர் வசூலிக்கவில்லை. தமது தகைமைகளின் நிறத்தின் பயனாலே புகழ் பெற்று பெருமையுற்றார். பல ஏழைகளுக்கும் துன்பப்படும் மக்களுக்கும் அவர் ஆரோக்கியம் அளித்தார். வைத்தியர்களில் எல்லாம் தலை சிறந்த புகழ் பெற்ற வைத்தியரான அவர் தமது வேலைகளை லட்சியம் செய்யவில்லை. மற்றவர்களின் நன்மைக்கும் சௌகரியத்துக்குமே எப்போதும் உழைத்தார். தாங்க முடியாத பயங்கர வலிகளை எல்லாம் தாமே பல முறை இம்முறைகளில் தாங்கி துயரிட்டிருக்கிறார். எங்கும் நிறைந்திருக்கும் மிகவும் கருணையுடைய பாபாவின் குணாதிசயத்தை எடுத்து காண்பிக்கும் அத்தகைய ஒரு நிகழ்ச்சியை இங்கு தருகிறேன். பாபாவின் எங்கும் நிறைத்தன்மையும் கருணையும். 1910ஆம் ஆண்டில் தீபாவளி விடுமுறையின் போது பாபா துணிக்கருகில் அமர்ந்து குளிர்காய்ந்து கொண்டிருந்தார். பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த துணியில் விறகை நுழைத்தார். சிறிது நேரத்துக்கு பின் விறகுகளை நுழைப்பதற்கு பதில் பாபா தமது கரத்தையே துணி உள்ளே நுழைத்து விட்டார். கரம் உடனே கருகி வெந்து விட்டது. இது வேலையாள் மாதாவாலும் மாதவராவ் தேஷ்பாண்டேயாலும் உடனே கவனிக்கப்பட்டது. உடனே அவர்கள் பாபாவிடம் ஓடினார்கள். மாதவராவ் தனது கைகளை பாபாவின் இடுப்பில் கொடுத்து சேர்த்து வலிந்து பின்னால் இழுத்து தேவா, இதற்கெல்லாம் இங்கனம் செய்தீர் என்று கேட்டார். பின்னர் பாபா தம் உணர்வுக்கு வந்து பதிலளித்தார். தொலை தூரத்தில் உள்ள ஏதோ ஒரு இடத்தில் ஒரு கொல்லனின் மனைவி உலைக்களத்தில் இருந்த துருத்தியில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அப்போது அவளது கணவன் அவளை கூப்பிட்டான். அவள் தனது இடுப்பில் குழந்தை இருப்பதை மறந்து அவசரமாக ஓடினாள். அதனால் ஊது உலைக்களத்தில் குழந்தை நழுவி விழுந்து விட்டது. நான் உடனே உலைக்களத்தில் கையை விட்டு குழந்தையை காப்பாற்றினேன். எனது கரங்கள் வெந்து போனதை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை. குழந்தையின் உயிர் காக்கப்பட்டதை எண்ணி நான் மகிழ்வடைகிறேன். குஷ்டரேக அடியவனின் சேவை. மாதவராவ் தேஷ்பாண்டிடமிருந்து பாபாவின் கரங்கள் வெந்து போனதை கேள்விப்பட்ட நானாசாஹேப் சாந்தர்கர் பம்பாயைச் சேர்ந்த புகழ்பெற்ற டாக்டரான பரமானந்த் என்பவரை ஆயின்மென்ட், லிண்ட் துணி, பாண்டேஜ் துணி உட்பட மருத்துவ சாமான்களுடன் அழைத்து வந்து பாபாவின் கரத்தை பரிசோதிக்கவும் வெந்ததினால் ஏற்பட்ட தீக்காயை சிகிச்சை செய்யவும் வேண்டிக் கொண்டார். ஆனால் பாபாவில் இது மறுக்கப்பட்டது. அது முதற்கொண்டு பாபாஜி சிண்டே என்ற குஷ்டரோகி அடியவரால் பாபாவுக்கு சிகிச்சை செய்யப்பட்டு வந்தது. வெந்து போன இடத்தை செய்ய நெய் போட்டு நன்றாக தேய்த்துவிட்டு ஒரு இலையை அதன் மீது வைத்து கட்டிவிடுவது அவரது சிகிச்சையாகும். அந்த இலையின் பெயர் நமக்கு தெரியாது. நானா சாஹேப் பலமுறை பாபாவிடம் அந்த கட்டை நீக்கிவிட்டு டாக்டர் பரமானந்தத்தை காயத்தை சோதிக்கவும் சிகிச்சை செய்யவும் குணப்படுத்தவும் அது விரைவில் குணப்படும் எண்ணத்துடன் கேட்டுக்கொண்டார். டாக்டர் பரமானந்தம் அதை ஒப்ப பலமுறை வேண்டுகோள் விடுவித்தார். ஆனால் அல்லாவே அவரது மருத்துவர் என்று கூறி பாபா மறுத்துவிட்டார். அவரை தமது கையை சோதிக்க அனுமதிக்கவே இல்லை. டாக்டர் பரமானந்தின் மருந்துகள் ஷிரடியில் உபயோகப்படுத்தவில்லை. இருப்பினும் டாக்டரும் பாபாவின் தரிசனத்தை பெரும்படியான நல்லதிர்ஷ்டம் இருந்தது. தினந்தோறும் பாகோஜி அவர் கரத்துக்கு சிகிச்சை செய்ய அனுமதிக்கப்பட்டார். சில நாட்களுக்கு பின் கரம் குணப்படுத்தப்பட்டது. அனைவரும் மகிழ்ச்சியுற்றனர். ஏதோ லேசான வலி இன்னும் இருந்திருக்குமோ இல்லையென என்பதை நாம் அறியோம். தினந்தோறும் பாகாஜி தனது நியதிப்படி கட்டுக்களை தளர்த்தி நெய்யினால் அதை நன்றாக மீண்டும் தேய்த்து அழுத்தி கட்டு போடுவார். இது சாய்பாபாவின் மகா சமாதி வரை நடைபெற்றது.
அவர் ஒரு முழுது சித்தரானால் இந்த சிகிச்சை உண்மையில் அவருக்கு தேவை இருக்கவில்லை. ஆனால் நமது அடியவர் மீதுள்ள அன்பின் காரணத்தினால் பாயாகியோனது உபாசனையை, அதாவது சேவையை, பாகோயியனது உபாசனையை முழுவதுமாக தடையின்றி நடத்த அனுபவித்தார். பாபா லெண்டி தோட்டத்துக்கு புறப்பட்ட போது பாகோஜி அவருக்கு குடைபிடித்து அவருடன் கூட சென்றார். துணிக்கரையிலுள்ள கம்பத்தருகில் பாபா அமர்ந்தது பாகோஜி தனது சேவையை ஆரம்பித்தார். பாகோஜி முந்தைய ஜென்மத்தில் தீவினையாளர். அவர் குஷ்டரோகத்தால் அவதியுற்று கொண்டிருந்தார். அவரது கைகள் சுருங்கியிருந்தது. அவர் உடம்பு முழுவதும் சீலாகி மோசமாக நாற்றம் அடித்தது. வெளியில் அவர் துரதிருஷ்டியாளியாக இருப்பதைப் போல் தோன்றினாலும் அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் மகிழ்ச்சியுள்ளவராகவும் இருந்தார். ஏனெனில் அவரே பாபாவின் முதன்மையான சேவகர். பாபாவின் நட்பினால் உண்டாக நன்மைகளையும் அடைந்தார். குழந்தை கபடேயின் பிளேக் வியாதி. பாபாவின் மற்றுமொரு வியத்தகு லீலையை இப்போது கூறுகிறேன். அமராவதியைச் சேர்ந்த தாதா சாஹப் கபடேயின் மனைவி ஷிரடியில் தன் இளம் புதல்வருடன் சில நாட்கள் தங்கியிருந்தார். அப்போது அவளது புதல்வனுக்கு அதிக காய்ச்சல் வந்து அது நெறிகட்டி பிளேக்காக பெரிதானது. தாயார் பயந்து போய் மிகவும் மனவேதனை அடைந்தாள். பின்பு அமராவதிக்கு செல்ல நினைத்து பாபா வழக்கமாக மாலையில் சுற்றி வரும்போது வாதாவுக்கு, அதாவது சமாதி மந்திர் அருகில் வந்து கொண்டிருக்கையில் அவருடைய அனுமதியை பெறுவதற்காக பக்கத்தில் சென்று நடுங்கும் குரலில் தனது இளம் புத்திரன் பிளேக்கால் பீடிக்கப்பட்டிருப்பதை தெரிவித்தார். பாபா அவளிடம் அன்பாகவும் மிருதுவாகவும், வானம் மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது, அவைகள் உருகி ஓடிவிடும், எல்லாம் எளிதாகவும் தூயதாகவும் ஆகிவிடும் என்று கூறினார். இவ்வாறாக கூறிக்கொண்டே தமது கஃப்னி உடையை இடுப்பு வரை தூக்கி அங்கு பிரசன்னமாயிருந்த அனைவருக்கும் நன்றாக பெரிதாக முட்டை அளவுக்கு தோன்றியிருந்த பிளேக் கட்டிகளை காண்பித்து, பாருங்கள், இது எனது அடியவர்களுக்காக நான் எங்கனும் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது, அவர்களது கஷ்டங்கள் எல்லாம் எனதே ஆகும் என்றார்.
அவர்களது கஷ்டங்கள் எனதே ஆகும் என்றால் எனதே என்றால் எனக்கே உரித்தானது. இந்த சிறப்பானது அசாதாரண செயலை லீலைகள் மக்கள் கண்ணுற்று ஞானிகள் தங்கள் அடியவர்களின் துன்பங்களை தாங்குகிறார்கள் என்று உறுதியடைந்தனர். ஞானிகளின் உள்ளமோ மெழுகை விட மிருதுவானது. உள்ளும் புறமும் அது வெண்ணெயை போன்று மிருதுவாக இருக்கிறது. எவ்வித லாபம் பெறும் நோக்கமின்மையே அவர்கள் தங்கள் அடியவர்களை நேசிக்கிறார்கள். அவர்கள் உண்மை உறவினராயும் எண்ணுகின்றார்கள். இத்துடன் பாபாவின் சில தொகுதிகளை அடுத்த இதில் காணுவதற்கு முதல் பண்டரிபுரத்துக்கு செல்லுதலும் அங்கு தங்குதலையும் பற்றி பார்ப்போம். பாபா எவ்வாறு தம் அடியார்களை நேசித்தார், அவர்களின் விருப்பங்களை முயற்சிகளையும் எங்கனம் அவருடன் எதிர்பார்த்து பூர்த்தி செய்தார் என்பதை சித்தரிக்கும் ஒரு கதையை கூறிய பின்னர் இவ்வாத்தியாயத்தை முடிக்கிறேன். காந்தேஷில் உள்ள நந்துபாரின் மமல்தார் நானா சாஹப் சாந்தேக்கர் பாபாவின் பெரும் அடியவர் ஆவார். அவருக்கு பண்டரிபுரத்துக்கும் மாற்றலாவுக்கும் உத்தரவு வந்தது. சாய்பாபாவிடம் அவர் கொண்டுள்ள பக்தி பழுத்தது, அதாவது முக்தி அடைந்து விட்டது. ஏனெனில் அவருக்கு பூலோக வைகுண்டம் என்றழைக்கப்படும் பண்டரிபுரத்துக்கு போய் தங்க உத்தரவு கிடைத்திருக்கிறது. எவ்வளவு அழகான விஷயம் அல்லவா? நானா சாஹப் அவசரமாக வேலையை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்ததால் அவர் அவ்விடத்துக்கு உடனே ஒருவருக்கும் தெரிவிக்காமலும் எழுதாமலும் புறப்பட்டார். அவர் தனது பண்டரிபுரமான ஷிரடிக்கு ஒரு திடீர் விஜயம் செய்ய ஆரம்பித்தார். தமது விட்டோப, அதாவது சாய்பாபாவை பார்த்து வணக்கம் தெரிவித்து பின்னர் புறப்பட எண்ணினார். ஒருவரும் நானா சாஹப் ஷிரடிக்கு போவார் என்று கனவு கூட காணவில்லை. ஆனால் சாய்பாபா எனது அனைத்தையும் அறிவார். ஏனெனில் அவர்கள் எங்கும் வியாபித்திருந்தன. சர்வாந்தர்யாசாமி சர்வாந்தயாசாமி சர்வாந்தயாமி. ஷிரடியில் சில மைல்கள் உள்ளன. சர்வாந்தயாமி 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 சர்வாந்தயாமி. மசூதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. பாபா உட்கார்ந்து கொண்டு மகள்சாபதி, அப்பா ஷிண்டே, காஷிராம் என்பவருடன் பேசிக் கொண்டிருக்கையில் திடீரென்று நாம் நால்வரும் பஜனை செய்வோம், பண்டரிபுரத்தின் கதவுகள் திறக்குகின்றன, நாம் மகிழ்ச்சியாக பாடுவோம் என்றார். அப்போது கோஷ்டியாக அவர்கள் பாடத் தொடங்கினார். அதன் பல்லவி, நான் பண்டரிபுரத்துக்கு போக வேண்டும், அங்கே தங்க வேண்டும், ஏனெனில் அதுவே எனது பரமாத்மாவின் வீடு. பாபா பாடினார். இன்னும் ஒரு விதமாக, நான் பண்டரிபுரத்துக்கு போக வேண்டும், அங்கே தங்க வேண்டும். ஏனெனில் அதுவே எனது பரமாத்மாவின் வீடு. பாபா பாடினார். அடியவர்களும் அவரை தொடர்ந்து பாடினார். சிறிது நேரத்தில் நானே சாஹப் தனது குடும்பத்துடன் வந்து பாபாவின் முன்னால் வீழ்வணிந்து அவரை தங்களுடன் பண்டரிபுரத்துக்கு வரவும் அங்கு தங்களுடன் தங்கும்படியே வேண்டிக் கொண்டார். அவ்வேண்டுகோள் பாபாவுக்கு தேவையாய் இருக்கவில்லை. ஏனெனில் மற்ற அடியவர்களுக்கு நானே சாஹிப்பிடம் பாபா ஏற்கனவே பண்டரிபுரத்துக்கு போவதற்கும் அங்கு தங்குவதற்குமான ஊக்கத்துடன் இருப்பதாக தெரிவித்தனர். இதை கேட்டு நானா சாஹப் உணர்ச்சி வசப்பட்டார். பாபாவின் காலடியில் வீழ்ந்தார். பிறகு பாபாவின் அனுமதி, உதி மற்றும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டார். நானா சாஹப் பண்டரிபுரத்துக்கு புறப்பட்டார். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். பாபாவின் கதைகளுக்கு ஒரு முடிவில்லை. ஆனால் இங்கு நிறுத்தி அடுத்த அத்தியாயத்தில் மானிட வாழ்க்கையின் முக்கியத்துவம், பாபாவின் இறந்து வாழும் வாழ்க்கை, பாபாயின் சேவை மற்றும் பல கதைகளையும் கூறுகிறேன். சர்வாந்தியாமி சர்வாந்தயாமி சர்வாந்தயாமி சர்வாந்தயாமி.